அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு November 20 முதல் December 20, 2024 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது போட்டி அண்ட் பொறாமைக்கு நடுவில் நிபுணத்துவம் வெளிப்படும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். போட்டி அண்ட் பொறாமைக்கு நடுவில் நிபுணத்துவம் வெளிப்படும். இப்போ அந்த அறிவுறுத்தல்லேருந்து தெரிஞ்சிருக்கலாம், எதுவும் ஈஸியாக கிடைக்காது, மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. பொறாமைப்பட்டுட்டு நீங்கள் மேலே மேலே நின்றுட்டு அவங்கள வேலை வாங்கணும் அப்படிலாம் பார்க்குறப்ப கூட குறைச்சி தான் இருக்கும். ஆனால் போட்டி பொறாமைக்கு நடுவில் அந்த நிபுணத்துவம் வெளிப்படும்னா அப்பா முடிச்சிட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி வரும். பட் பேசிக்காக நீங்கள் மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் வீக்காக, புத்திசாலிகள் தான், கொஞ்சம் வீக்கானவர்கள், பயந்துருவீங்க. ஏதாவது யாராவது ரொம்ப மிரட்டுறாங்க, ஏதாவது பிரச்சனைனா எஸ்கேப்ன்றுவீங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. ஆனால் பேச்சு வீரமாக பேசுவீங்க. மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசிங்கிறது ஆண் ராசியாக வர்றதால அந்த புதன் ஆண் புதனாக, புதன் ஆக்சுவலாக அலிக்கோள் இப்படி அப்படியும் உள்ளது, அதில் சற்று வீரம் விவேகமாக ஆகும்னு பேசக்கூடிய தன்மை அந்த மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அந்த அன்புள்ளங்களுக்கு இருக்கும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். 1 4 குடையவன் 6ல் மறையிறப்ப குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனை வரும். ஆனால் யாரு கூட சேர்ந்துருக்கார் அப்படின்னா சூரியனோட. சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். ஒரு இனம் புரியாத தைரியம், இனம் புரியாத ஒரு இது வரும். என்னதான் தடை பிரச்சனைகள், மற்றவங்களோட இடையூறுகள், பொறாமையால் சிக்கல்கள் வர ஏற்படுத்துகிறாங்கன்னாலும், போட்டிகள் இருந்தாலும் அழுங்காமல் குலுங்காமல் ஜெயிக்க முடியும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சூப்பர். அவனோட சேர்ந்து உங்கள் லக்னாதிபதி இருக்கிறப்ப அந்த நிபுணத்துவம் கண்டிப்பாக வெளிப்படும்.
நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு தான் செய்வீங்க, பக்காவாக இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 4ல் அந்த கேது உட்கார்ந்துருக்கார். ஒரு தடுமாற்றம், வித்தையில் ஒரு குழப்பம், இதை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, சரி நம்மளால் முடியுமா அந்த விஷயம், அப்படி இப்படிலாம் அந்த கேது குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஆனால் 10ல் உள்ள ராகு சனியை போன்று வேலை பார்ப்பார். உங்களுக்கு அவர் பூர்வ பாக்கியாதிபதி போல் வேலை பார்க்கக்கூடியவர். அவர் 10ல் இருக்கிறப்ப காரியத்தை நல்லபடியாக முடித்து அந்த மரியாதை அந்தஸ்து கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவார். அண்டு செயல்பாட்டுக்கு உங்கள் வேலை திறமைக்கு காட்டுறதுக்கு அந்த நிபுணத்துவம் ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் நீச்சமாகிறார் 2ஆம் இடத்துல. அவரே 11ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசிக்கு 6 11 கூடையவன். அவன் 2ல் போய் நீச்சமாகிறப்ப கொஞ்சம் வீக். ஆனால் 11ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும், நேம் ஃபேமோடையே வரும். ஆனால் நீச்சமாக இருக்கிறதால அதை வச்சிக்க முடியுமா? இல்லாட்டி நீங்கள் பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா சொற்பமாக லாபம் கிடைக்கிறது, காரிய வெற்றியும் ரொம்ப சொற்பமாக கிடைக்கிறதுங்கிறது மாதிரி வரும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளவங்க நல்ல ஜெப தியானம் பண்ணிவிட்டு சமநிலையில் இருக்கணும். பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோடெல்லாம் செயல்படாமல் கேஷுவலாக செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். இல்லாட்டி நீச்ச செவ்வாய் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப நீச்சத்தனமான பேச்சு, பிரச்சனைகளை வரவழைச்சிக்கிறது, கண்டங்களை வரவழைச்சிக்கிறது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீச்சங்கிறதால பெரிய பாதிப்பு போராட்டியும் ஒரு பயம், ஒரு வாரமாக தூங்கலை, வந்துட்டு அப்படி பேசிட்டோம் என்ன நடக்குமோன்னு பயம், அந்த மாதிரி விஷயங்களையும் அது கொடுக்கும். ஏன்னா 2ல் செவ்வாய் இருக்கிறது தோஷம்தான். பேச்சு வெடுக்கு துடுக்குன்னு வரும், உங்களை அறியாமல் பேசி புடிவீங்க. பொதுவில் நீங்கள் வீக்கான ஆள், பயப்படுறவங்க அப்படிங்கிறதால அது உங்களுக்கு வந்து ஒரு என்ன நடக்குமோன்னு பீதியை ஏற்படுத்திடும். உணர்ச்சி வசப்பட்டு திமிரா பேசிடுவீங்க. நீங்கள் தான் நான் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளவங்களுக்கே சொல்லிட்டேன், பேச்சு பேச்சோடு தான் இருக்கக்கூடாது, ஒவ்வொரா பேசிட்டு விட்டுறக்கூடாது, களத்தில் இறங்கி செயல்படணும்னு. அந்த செயலுக்குரியவன் நீச்சமானாலும் அந்த 6ஆம் இடத்துல உங்கள் லக்னாதிபதி 3ஆம் இடத்ததிபதியோட சூரியனோட அப்போ நிபுணத்துவம் வெளிப்படும்னு அதனால தான் சொல்லியிருக்கேன். பேச்சில் கவனம், பேரை கெடுத்துக்காதபடி பேச்சு, தனம் லாபத்தை கெடுத்துக்காதபடி பேச்சு. அப்படி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதி 5 12 கூடையவன் 7ஆம் இடத்துல இருக்கான். மற்றவங்க வழியாக சூழல் வழியாக பெரிய அளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆனால் அதை அப்படியே என்ஜாய் பண்ணி காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் விரயம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். அண்டு மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள் மேரேஜுக்காக வெயிட் பண்ணி நல்ல பார்ட்னரை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஆளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பழகி பார்த்து கல்யாணம் பண்ணுறது அப்படி ஒரு அட்ராக்டிவாக அப்படி உங்களுக்கு ஒண்டி பெருமை கிடையாது. மற்றவங்கெல்லாம் பார்த்தா ஏ இவனுக்கு இப்படி ஒரு ஒய்ஃபா, இல்லாட்டி இவளுக்கு இப்படி ஒரு கணவனா, அழகாக இருக்கான் அண்டு கெப்பாசிட்டியோடு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி வரும். அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த சுக்கிரனும் 3/12/2024 வரைக்குமே அந்த தனுசில் தான் இருக்கார். 3/12க்கு அப்புறம் மகரத்திற்கு போவார். மகரம் 8ஆம் வீடுனாலும் நட்பு வீடு. அவன் 12ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறான். யார்? சுக்கிரன். அவன் 8ல் போய் மறையிறப்ப அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷத்தோட நல்ல பார்ட்னர் அமைகிறதுக்கு கண்டிப்பாக உதவும். பட் 7 வரைக்கும்னா பழகி பார்த்து கல்யாணம் பண்ணலாம். That is 7ல் இருக்கிற வரைக்கும், அதாவது 3/12/2024 வரைக்கும். 3/12/2024க்கு அப்புறம் நீங்கள் பேசுனா அங்கே சொதப்பி விட்டுருவீங்க, கெடுத்து விட்டுருவீங்க. 2ல் வேறு செவ்வாய் இருக்குது. அதனால் பெரியவங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி, அரேஞ்சு மேரேஜ் மாதிரி ஓரளவு அந்த அவங்களோட கேரண்டி, அவங்களுடைய அந்த அனாலிசிஸையும் கேட்டுக்கிட்டு பண்ணுற மாதிரி பண்ணிட்டா நல்லது. இல்லாட்டி 8ல் இருக்கிறப்ப தவறான ஆளை சூஸ் பண்ணிடுவீங்க, நிம்மதி சந்தோஷம் போகிற மாதிரி. இதே இப்படி அரேஞ்சு மேரேஜ் மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே டயத்தில் 7ல் இருக்கிறப்ப பழகி பார்த்து கல்யாணம் பண்ணணும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்கள் லக்னத்துக்கு அண்ட் ராசிக்கு நல்ல பங்குதாரர்களை பார்ட்னரை அமைக்கக்கூடியவன், as well as பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவன், ஆயுளுக்கும் உரியவன், அவன் ஆட்சியாக இருக்கான் சனி பகவான். 9ஆம் இடத்துல 9ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும், மிராக்கிள் நடக்கும். பயந்து கொண்டிருந்து பயந்துக்கிட்டு செய்கிற விஷயங்கள்லாம் நல்லா நடக்கிறப்ப எப்பா நம்ம புத்தி நம்ம புத்திசாலிங்கிறதால நம்ம ஜெயிக்கிறோன்னு கிடையாது, எல்லாம் கடவுள் அருள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அவன் என்னதான் இருந்தாலும் அவன் 8ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால 9ல் ஆட்சியாக இருக்கிறதால கூட்டாளிகள் பங்குதாரர்கள்ட்ட முரண்பாடுகள் வேண்டாம். அவங்களோட இணைந்து தான் செயல்படணும். கூட குறைச்சதாக இருப்பாங்க, அவங்களால துளி நஷ்டம் வரும், உங்களுக்கு ஒத்து வராத மாதிரி பிடிக்காத மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, எரிச்சலை தூண்டும்படி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2ல் உள்ள செவ்வாயால் வெடுக்கு துடுக்குன்னு பேசிட்டிங்கன்னா நீடித்த பங்குகள், நல்ல தொடர் வருமானங்கள், நல்ல வேலைக்காரர்கள், திறமையான வேலைக்காரர்களை, அதிர்ஷ்டமான வேலைக்காரர்களை இழக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 10ல் உள்ள ராகு இந்த சனி பகவான் போல் வேலை செய்கிறது கண்டிப்பாக புதிய தொழில் வித்தியாசமான தொழில், நிபுணத்துவமும் வெளிப்படுது இல்லைங்களா? ஒரு நுணுக்கமான புதிய இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது புதுசாக செய்கிறது, அதை மாதிரி முடியும். வேற்று மதத்தினர் வேறு மொழி பேசுபவர்கள் வழியாகவும் பக்கவாக இருக்கும். அண்ட் உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு ஆகாதவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவன் 12ல் போய் மறைகிறான். அது சூப்பர். பெரிய அளவுக்கு மற்றவங்க சூழல்கள் வழியாக வேலை தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு விரயம் வராது, அலைச்சல் இருந்தாலும். ஆனால் விரயம் வராதுன்னு செயல்படுறப்ப விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வக்ரம் பெற்று போயிருக்கார் குரு பகவான். இது விரயமே ஆகாது அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக செய்வீங்க, அது விரயம் ஆகிடும். பெரிய அளவுக்கு செலவு, நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஆகும். இதே பெரிய அளவுக்கு விரயம் ஆகிடுமோ, இவனை நம்ப முடியாதவனாக இருக்கானே, இந்த பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியலையே அப்படின்னு குழம்பிக்கிட்டு பயங்கர அலைச்சல், சிரமமாக இருக்கே, உடம்பு படுத்துதே, தூக்கம் இல்லையே அப்படிலாம் நினச்சிக்கிட்டு அந்த காரியம் செய்கிறப்ப அது சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு திருப்தி, நிம்மதி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு 6, 11 கூடைய அந்த செவ்வாய் நீச்சமாகிறதால தான் மற்றவங்க பார்ட்னரை சேர்த்து சரி பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வந்தாலும் யாருக்கிட்டேயும் பகை விரோதம்னு பண்ணிக்கக்கூடாது. இல்லாட்டி இந்த நாளில் உள்ள அந்த கேது உங்களை உடம்பை கெடுத்து விட்டுருவார். ஒரு சுகக்கேடை வரவழைக்கிற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருக்கணும். இந்த குரு பகவானும் 4ஆம் இடத்தை பார்க்கறது நல்லது. 6ஆம் இடத்தை பார்க்குறார் அண்டு 8ஆம் இடத்தை பார்க்குறார். நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்கிற விஷயங்கள்லாம் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் போட்டி பொறாமைகள் பிரச்சனைகளோடு தான் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்குங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வீக்கான ஆளுங்கிறதால, that is பயப்படுற ஆள். புத்திசாலித்தனங்கிறது ப்ளஸ்ன்ட்டனே, நெகட்டிவ் என்னென்னா பயம். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு யார்ட்டையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேச்சும் அளவோடு பேசிக்கிட்டே, ஏன்னா ஓவராக பேசும் புதன், நக்கல் நையாண்டி கிண்டலா எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி. அதுவும் மிதுனம் வந்து சீருவாங்க, அப்படியே பெரட்டிடுவாங்க, உருட்டிடுவாம்பாங்க. ஆனால் செயல்பாட்டில் கொஞ்சம் சிக்கல் வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குங்க. ஆவுன்னு உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பேசினா கூட அந்த பூர்வ பாக்கியம் அந்த சனி பகவான் உங்களை காப்பாற்றி கொடுத்துருவார், ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவார், ஒரு திருப்தியை கொடுத்துருவார். அண்டு லாபகரமாகவும் அது அமைஞ்சிரும். ஏன்னா செவ்வாய் நீச்சமானாலும் 11ஆம் இடத்தது 2ஆம் பாவத்தில் இருக்கிறது பாவக ரீதியாக ப்ளஸ்ஸு. பெரிய அளவுக்கு அபரிமிதமான தன வருவாய் இல்லை பேராசையான விஷயங்கள் நடந்து பெரிய விஷயங்கள் நடந்து நேம் ஃபேம் கிடைக்கிற மாதிரி மாறும். அதுக்கு நீங்களாக இருக்கக்கூடாது. ஜெப தியானம் பண்ணிக்கணும், எல்லாம் கடவுள் அருள்னு முடிவு பண்ணிக்கணும். அண்டு மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை செய்கிறீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துக்கணும்.
அப்போ தான் அந்த மிராக்கிளை பார்க்கலாம். இல்லாட்டி போட்டி பொறாமைகளில் சிக்கி வீக் ஆகிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.